தமிழ் பேரன்பின் தாய் சீனன் எழுந்தான் சீனன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசன் மொழி தெரியாதவன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான் அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கனியின் பூங்குன்றன் எழுந்தான் யாதும் ஊழல் கம்பன் கிலங்கோ எல்லாரும் நம் முன்னவர்கள் உலக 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 என்றுதான் உலகம் தலிவி நேசித்து பாடியிருக்கிறார் முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த மொழி குணர்வில் மூத்தவர் தன்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையலாம் பரந்த வர் இன்னர் மியலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்தி இறைமையர் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள்